ஹலோ இயற்கை விரும்பிங்களே, இன்றைக்கி வீடியோ செரி பிளான்ட் பற்றி. லைட்டாக சாப்பிட்டு அம்மாவுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும். எப்படி இருக்கு?
சூப்பர்.
நல்லா இருக்கு நிஜமா? எஸ், இனிப்பு கொஞ்சம் புளிப்பு நல்லாயிருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து செரி பிளான்ட்டு ஈஸியாக வளர்க்குறாங்க. ஸோ நானும் என்னுடைய கார்டனில் வாங்கி ட்ரை பண்ணலான்னு வாங்கி வச்சேன். ஸோ போன ஆடி டைமில் வாங்கி வச்சேன். அந்த மழை டைமிங்கில் நான் வாங்கி வச்சு பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் தான் வச்சுருக்கேன். ஸோ அதனுடைய இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்தது. நான் வந்து இதை கொஞ்சம், அதாவது நல்ல அந்த ஒரு சுவர், அந்த வால் சுவரோட அந்த மேலே பார்த்திங்கன்னா வெயில் டைரெக்டாக இருக்கிற மாதிரி தான் நான் வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் எடுத்து வேறு ப்ளேஸில் வச்சுருக்கேன். ஸோ இப்போயும் வந்துட்டு மேலே இருக்கிற வெயில் தெரிகிற மாதிரி தான். ஸோ நம்ம கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் ஈரம் இருந்துகிட்டே இருக்கணும். தண்ணி பார்த்திங்கன்னா மேலே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு செடி நல்லாவே ஹெல்த்தியாக வளரும். இதுக்கு வளர்றது அந்த அந்த அடியில் மண் அந்த வெட் கண்டிஷனில் இருக்கணும். அதாவது ட்ரை ஆகாமல் தண்ணி, அதாவது ஈரம் இருந்துகிட்டே இருக்கணும். நீங்கள் அதுக்கு மூடாக்கு மாதிரி போடலாம். கீரை, அந்த கீரை செடிகள் அந்த மாதிரி ஏதாவது போட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ வைக்கும் போதே பெரிய பாட்டில் வச்சுடுங்க. நான் இதை ரீபாட்டிங் பண்ணணும். ஸோ நான் இதில் வந்து எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 பட்ஸ் பூக்கள் தான் எடுத்தாங்க. அப்புறம் நான் கண்டினியூஸாக அந்த ஸ்ப்ரேவை நான் யூஸ் பண்ணுமே, அடுத்தும் நிறைய பூக்கள் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அது என்ன ஸ்ப்ரே? ஸோ உங்களுக்கு இதை மாதிரி உங்களுடைய பழச்செடிகள், காய்ச்செடிகள் நிறைய பூக்கள் வந்து வரணும்னு நினைக்கிறீங்களா? காய்கள் நிறைய பிடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ நிறைய 5 காய்கள் பிடிச்சிருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு செடி பழம் வந்து அந்த டைமிங்கில் இருந்ததை தான் நீங்கள் இப்போ படிக்கும்போது பார்த்து சாப்பிடும்போது பார்த்துருப்பீங்க வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே. ஸோ நிறைய காய்கள் இருந்தாங்க பாருங்கள், காய்கள் வந்து எப்படி பிடிச்சிருக்காங்கன்னு. ஆனால் இந்த வேர் வந்து நல்லா டெவலப், அதாவது அந்த பாட் சைஸ் வந்து நான் சின்ன சைஸை சூஸ் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு இன்னுமே இது வந்து ட்ரீ பிளான்ட் இல்லைங்களா, அதனால பெரிய க்ரோ பேக்கில் வைக்கலாம். ஸோ இப்போ தான் வந்து அந்த மரம் வைக்கக்கூடிய அந்த க்ரோ பேக் நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதில் நான் ரீபாட்டிங் பண்ணி வச்சதுக்கப்புறம் எனக்கு இன்னும் நிறைய கொத்து கொத்தாக காய்கள் பிடிக்கின்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா இப்போவே நிறைய பூக்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து இதுக்கு ஆல்டர்னேஷனாக நீங்கள் தேமோர் கரைசல் யூஸ் பண்ணுங்கள், மீன் அமிலம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதுலேயும் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா, பூக்கள் கொட்டிகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக க்ரோ மேஜிக் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆர்கானிக் இயற்கை இடுபொருள். ஸோ நம்மக்கிட்டே கிடைக்கும். நம்ம வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் இதை மாதிரி இந்த பூச்சி வெரைட்டி நீங்கள் என்னெல்லாம் யூஸ் பண்ணுவீங்களோ அது கூட நீங்கள் இதை வந்து கலந்து தெரிச்சிங்கன்னா போதும். 1 லிட்டருக்கு 1 கிராம் வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணால் போதும். உங்களுடைய தோட்டத்துக்கு நீங்கள் எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இது வந்து யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நீங்கள் வந்து மண்ணுலையுமே வந்து கலந்து அந்த தண்ணி கூட நீங்கள் ஊற்றி விடலாம். நல்ல முளைப்பு திறன் இருக்குங்க, சீட் சர்மேஷ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நிறைய தளிர்களை நீங்கள் இது மாதிரி பார்ப்பீங்க. இது மேலேருந்து நான் காட்டியிருக்கேன். இந்த செரி பிளான்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி தான் இருந்தது. அப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டே இருந்திருப்பீங்க.
ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய பட்ஸ் வச்சுருக்கிற பூக்கள் எடுத்துருக்கிறத நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இது வந்து இந்த ஸ்ப்ரே எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும்னா கண்டிப்பாக 15 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும். மாதத்தில் 2 டைம் கொடுக்கணும். ஸோ நீங்கள் மெயினாக வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே, இந்த மாதிரி பூக்கள் வந்து எடுக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், பூச்சி விரட்டிலாம் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூச்சி விரட்டி கூட கலந்து இந்த மாதிரி நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் கொடுங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இல்லைன்னா கண்டிப்பாக க்ரோ மேஜிக் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. எல்லாமே இதில் இருக்குது. கடல் பாசி 70% இருக்குது, தாவரமக்கு, தாவரச்சாரம், என்சைமுகள். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நமக்கு கலந்து கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க ஆர்கானிக். ஸோ நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. சரிங்களா? இப்போ வந்து ஓரளவு உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களால் மற்ற விஷயங்கள் இன்னுமே வந்து பூக்கள் வந்து நிறைய உங்களுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, நிறைய நீங்கள் ட்ரை பண்ணி உங்களுக்கு பூக்கள் வரலை அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் நான் சொல்ல வரேன். இதை வேறு ஒரு பாட்டிங்கில் நான் எடுத்து வச்சதுக்கப்புறம் இதனுடைய மரமும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதாவது ஃபஸ்ட்டு இருந்ததை காட்டிலும் எனக்கு வந்து தொடர்ந்து இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய தளிர்களுங்க. ஸோ அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் வந்து அந்த க்ரோ மேஜிக்கை மண்ணில் கலந்து தண்ணி கூட கொடுத்தீங்கனாலும் நல்லா சீட் செர்மினேஷன் பண்ணிக்கலாம். நிறையா வந்து முளைப்பு திறன் இருக்கும், எல்லா விதைகளும் முளைச்சி வரும். அப்புறம் அந்த செடி வந்து வளர்ந்து 25 நாட்களில் அப்புறம் ஒரு ஸ்ப்ரே கொடுங்க. அப்புறம் அந்த செடியில் வந்து தளிர்கள் நிறையா வர்றதுக்கு அது வந்து இலை இந்த நரம்புகள் வழியாக நல்லாவே ஊடுருவும்.
அம்மாச்சிட்ட போய் செடி கேளு தரும். மல்லி கொத்தமல்லியும் அந்த அம்மாச்சிக்கு தெரியும் என்ன செடின்னு.
இந்த ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா நல்லா ஊடுருவி உங்களுக்கு நிறைய புது தளிர்களை இந்த மாதிரி கொண்டுட்டு வரும்.
நீ போய் வாங்கிட்டு வா.
அதுக்கப்புறம் ஃப்ளவரிங் எடுக்க போகிற டைமிங்கில் தளிர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் இதை ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்ல பூக்கள் இருக்கும். பூக்கள் எடுத்தது பிஞ்சுகளாக மாறும்போது நீங்கள் அந்த டைமில் ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அதுவும் உங்களுக்கு நிறைய காய்கள் பிடிக்கும்.
ரோட்ல எல்லாம் உன்னை ஓட்டவே நான் விடல. ஃபஸ்ட்டு போயிட்டு வா.
ஸோ இந்த மாதிரி இதோட யூசேஜை ஒரு செடியில் 4 டைம் நீங்கள் வந்து ஒரு செடியினுடைய வளர்ச்சியில் இந்த டைமிங்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதனோட ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். நான் அப்படி தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் நல்ல ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. என்னுடைய கார்டன் ஓவரால் ஃபுல்லாக இப்போ நான் இது மட்டும் தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? கண்டிப்பாக இதை நீங்கள் வேறு எங்கேயும் தேடி அலைய வேணாம். ஆன்லைனில் கிடைச்சாலும் நமக்கு வந்து அது ஒர்த்தான்னு சொல்ல முடியாது. கரெக்டான விஷயங்களாக இருக்குன்னு சொல்ல நம்மக்கிட்ட வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த கேட்ட இந்த விஷயம் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Happy gardening. பாய்.